வணக்கம்ங்க. இந்த வாரம் ஆறாவது வாரம் வெற்றிலை தீபம்ங்க. உண்மையிலேயே என்னாலேயே நம்ப முடியல. ஏன்னா நான் எந்த ஒரு பூஜை வந்து பண்ணாலும் என்னால் கண்டினியூவாக பண்ணவே முடியாது. ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நான் இந்த தீபம் வந்து ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நான் ஏன் அதை போடாமல் இருந்தேன் அப்படின்னா, நம்மளால எதையுமே கண்டினியூவாக பண்ண முடியல. இந்த vetrilai deepam ஒரு ஒம்பது வாரமாவது போட்டுருவோமா, இல்லை ஒரு ஆறு வாரமா ஆறு வாரமாவது நம்ம போடுவோமா, மூணு வாரமாவது இதை கண்டினியூ பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில தான் நான் வந்து ஆரம்பிச்சிடலாம், நம்ம vetrilai deepam வந்து போடுவோம், முருகர் முருகர் கோயில் கோயிலாக நம்ம ஓடுறோம், மாதம் மாதம் திருச்செந்தூர் போகிறோம், ஏன் நம்ம இந்த vetrilai deepam போட முடியாதா அப்படின்னு ஆரம்பிச்சதுதான். மூணாவது வாரம் முடிச்சதையுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பாடா எப்படியும் மூணு வாரம் முடிச்சிட்டோம்டா அப்படின்னு. இன்னைக்கு ஆறு வாரங்கும் போது எப்போ ஆறு வாரம் நம்மளா வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா அடுத்தவங்களுக்காக வந்து நான் ஓடிடுவேங்க. யாராவது உடம்பு சரியில்லை கூட வான்னு சொன்னா, இல்லை எங்காவது போகணும் வான்னு சொன்னாங்கன்னா, துணைக்கு ஆள் இல்லை அப்படிங்கும்போது நான் அந்த மாதிரி ஓடிடுவேன். அப்போ என்னால் எதை பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இல்லைன்னா எனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ சுத்தமாக எதுவுமே பண்ண முடியாமல் போயிடும். இந்த மாதிரியே தடங்களாகிக்கிட்டே போகும். நான் இதுக்கு முன்னாடி பண்ண பூஜை முறையெல்லாம். ஆனால் இந்த vetrilai deepam ஒன்று தான் வந்து எனக்கு ஆறு வாரம் வந்துருச்சுங்கும் போது எனக்கே ஆறாவது வாரமா இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். ஸோ இன்னைக்கு சாமிக்கு வழக்கம் போல் அபிஷேகம் தான். மஞ்சள், அகில், அரும்பு அருகம்பில் பொடி, திருநீர், சந்தனம், குங்குமம், பால், தயிர். இன்னைக்கு நெய்வேத்தியமாக பாயசமும் பாலும் எடுத்து வச்சுட்டேன். எப்பயும் போல் ரெண்டு பழம், வெத்தலை பாக்கு சாமிக்கு வச்சாச்சு. பூக்களும் வச்சாச்சு. வெற்றிலை தீபத்துக்கு வெற்றிலை தீபத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த அபிஷேகம்லாம் முடிச்சு இப்போ நான் தீபம் போட்டேன் அப்படின்னா எட்டு மணிக்கு மேலே முருகருக்கு தீபம் போடுறது. இதுதான் கண்டினியூவாக நம்ம பண்ணுறது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான்வெஜ் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி. நான் வந்து மனசார ஓப்பனாக சொல்கிறேன், மா எனக்கு வந்து நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பேன். நீங்கள் சாப்பிட வேண்டாம், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுக்க சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டோம், பிரச்சனை இல்லை. சாமி கும்பிட்ற நீங்கள் சாப்பிட வேண்டாம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் வந்து அந்த மாதிரிலாம் உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். வீடு வாசல் சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் வந்து நான்வெஜ் அந்த அன்னைக்கு செய்யவே செய்யாதீங்க. முட்டை கூட வறுக்காதீங்க உங்கள் வீட்டில். அந்த அளவுக்கு முழுமையாக இருந்து அந்த ஆண்டவனை வந்து நீங்கள் கும்பிடுங்க. நான் வந்து காலையில் சாப்பிட்டுக்குவேன், மதியம் ஒரு நேரம் விரதம், நைட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா சாப்பிடுவேன். இடையில டீ குடிப்பேன், குடிக்காம இருக்க மாட்டேன். அந்த பூஜைக்கு முன்னாடி நேரம் டீ குடிப்பேன். ஏன்னா நம்ம காலையில எட்டு மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடு, இடையில நம்ம எதுவுமே சாப்பிட மாட்டோம். அப்படிங்கும்போது சாயங்காலம் தம்பி வந்தோடனே அவனுக்கு டீ வச்சு கொடுக்கும்போது ஒரு டம்ளர் டீ வந்து குடிப்பான். அப்பதான் என்னால் பூஜையில உட்கார முடியல. ஏன்னா எனக்கு லோ பிபி இருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிடும், அதில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணும்ல. அதனால முக்காவாசி நான் சொல்றேன், நீங்க என்ன மூட நம்பிக்கைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எதுனாலும் பரவாயில்ல, இந்த வெற்றிலை தீபமோ இல்லை அந்த ஒரே நேரத்துல தீபமோ இல்லை அந்த மகாலட்சுமி தீபம் இந்த மாதிரிலாம் நம்ம வாரம் ஒரு தடவை போடுறோம்ல, தினமும் தீபம் போடுறது வேற. அது வந்து நீங்க தலை குளிச்சுட்டு தீபம் போட்டுக்கலாம். நான்வெஜ்ஜே நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் சாயங்காலம் நீங்க வந்து தலை குளிச்சுட்டு தீபம் போட்டுக்கலாம், தப்பில்லை. இந்த மாதிரி வாரம் ஒரு டைம் செய்யக்கூடிய பூஜை முறைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வீடு தொடச்சி தலை குளிச்சுட்டு வீட்டில் அந்த அன்னைக்கு வந்து நான்வெஜ் செய்யாம இருந்து நீங்க பூஜை பண்ணீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். நான் அந்த மாதிரி ஒரு வாரம் வந்து வீடு மட்டும் தொடச்சேன். இந்த ஆறு வாரம் வெற்றிலை தீபம் போடும்போது கூட வீடு மட்டும் தொடச்சி விட்டுட்டு, போ நான்வெஜ் தானே செஞ்சோம், அதுக்கு என்ன நம்ம வந்து சுத்தம் பண்ணிட்டு தலை குளிச்சா பத்தாதா அப்படின்னு சொல்லி வீடு மட்டும் தொடச்சி விட்டுட்டு நான் வந்து தலை குளிச்சதுனா தலை குளிச்சுட்டு தீபம் போட்டப்ப எனக்கு அந்த வாரம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லாவே இல்லை. எதுவுமே எனக்கு வந்து நல்லா நடக்கல. நான் இதை வந்து சரி ஒரு நம்ம இதை வந்து நான் நம்ம நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம் அப்படின்னு தான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் மறுபடியும், ஏன்னா முதல்ல நான் போடும்போது வீடு க்ளீன் பண்ணி தான் தீபம் போட்டேன். ரெண்டாவது வாரம் அப்படிதான் போட்டேன். மூணாவது வாரம் இந்த தப்பு பண்ணேன். நாலாவது வாரம் திருப்பி க்ளீன் பண்ணி போட்டேன். அஞ்சாவது வாரம் திருப்பி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் தீபம் வந்து போட்டேன். அப்படிங்கும்போது எனக்கு அதுதான் நல்லா இருக்குது. எனக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவா நடக்குது. அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், என்னோட அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். மற்றபடி இது போட்டா வந்து பணம் கொட்டும், அது பண்ணும் இது பண்ணும் அதெல்லாம் கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் நினைச்சு நீங்க ஏகப்பட்ட பூஜை முறைகள்லாம் எதுவுமே செய்ய வேணாம். இப்ப நான் நான் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோலயும் சொல்ற மாதிரிதான், உங்களுக்கு ஊதுபத்தி இல்லை, கற்பூரம் இல்லை, சூ எதுவுமே இல்லை, எனக்கு வந்து சிலை இல்லை, நான் அபிஷேகம் பண்ண முடியாது, வெத்தலை இல்லை, பழம் இல்லை, பாக்கு இல்லை, எதுவுமே இல்லைனாலும் தப்பே கிடையாது. அகல் விளக்கு ரெண்டை மட்டும் வாங்கிட்டு வந்து வைங்க. சாமி போட்டோ கூட வேண்டாம். அகல் விளக்கு ரெண்டை வச்சு தீபம் போட்டு சாமி கும்பிடுங்க, கடவுள் அருள் உங்களுக்கு கிடைக்கும். சாமி இப்ப இந்த வடிவம் தான் அந்த வடிவம் தான் யாருமே வந்து பார்த்ததும் கிடையாது, எதுவும் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஓவியம், கைவண்ணங்கள், அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லா சாமியும் ஒண்ணு. அந்த சாமி அந்த தீப ஒளி வருதுல்ல, அந்த ஒளியில தான் இருக்காங்க. அதுதான் இந்த ஒளியில அந்த வர்றதுதான் கடவுள். அதுக்கு நம்ம வந்து எவ்வளவு பேர் வேணாலும் வச்சுக்கலாம், எந்த சாமி பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரிதான் முருகரும் பாத்தீங்கன்னா நம்மளோட கடவுள். இப்ப நான் முருகா முருகா முருகான்னு இருக்கேன், அதனால எனக்கு வந்து முருகர் பெரிய கடவுளா தெரியுறாரு. நான் என் குலதெய்வத்தையும் கும்பிடுறேன், முருகரையும் கும்பிடுறேன். நம்ம வந்து எல்லா சாமியும் கும்பிடக்கூடாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, மகாலட்சுமி கும்பிடுங்க, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த தீபம் போடுங்க, வியாழக்கிழமை இந்த தீபம் போடுங்க, புதன்கிழமை இந்த தீபம் போடுங்க. எல்லாம் பண்ணாலும் நம்மளுக்கு ஒண்ணும் கூரை பிச்சு கொட்ட போறது கிடையாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம டைம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். தொட்டதெல்லாம் பொன் அப்படிங்கிற மாதிரி தொட்டதுல எல்லாம் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அதே டைம் மோசமா இருக்குதுன்னா நம்மளை எந்த வேலையுமே செய்யக்கூடாது, தொட்டதெல்லாம் நஷ்டமாகும். அதுக்காக நம்ம வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, அப்ப நான் சாமியே கும்பிடுறேன், அந்த சாமி வந்து என்னை தடுக்கலாம்ல அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. நீங்க இந்த தீபம் போட்டு நீங்க சாமி கும்பிடுறதுனால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பு குறையும், அவ்வளவுதான். அப்ப இதனை இந்த பாதிப்பு குறையிறது மட்டும் இல்லாம உங்க டைம் வந்து நல்லா ஆகும்போது உங்களுக்கு டபுள் ப்ராஃபிட் கிடைக்கும்.
இது வந்து நீங்க சாமி தான் கும்பிடணுன்றது இல்லை. இப்போ நீங்க வந்து எனக்கு சாமி நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றவங்க கூட நாலு மணிக்கு எந்திரிச்சு சும்மா நீ ஒரு மெழுகுவர்த்தி கூட பருத்தி வச்சுட்டு நீ வாக்கிங் போறதோ இல்லை உன்னோட வீட்டு வேலை செய்யறதோ இதையெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட உங்க நேரம் நல்லா இருக்கும்போது உங்களோட பிஸ்னஸ் நல்லா போகும். அப்படி இல்லாம நான் வந்து எனக்கு நேரம் சரியில்லை, நான் வீட்டுல படுத்திருக்கேன், நான் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பேன், என்னால எந்திரிக்க நம்மளால எந்திரிக்க முடியாது. டைம் சரியில்லைன்னா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தூக்கம் வந்துகிட்டே இருக்கும், எந்த வேலையும் எந்திரிச்சு செய்ய முடியாது. ஆனா அதை மீறி நான் படுக்கக்கூடாது படுக்கக்கூடாது படுக்கக்கூடாது, நான் எந்திரிக்கணும்னு நினைங்க. ஏன்னா ஆறு மணிக்கு மேல பூடை வரும்னு சொல்லுவாங்க வீட்டுக்குள்ள. எல்லாரும் எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம எந்திரிச்சோம்னா எல்லாத்தோட பூடையும் சேர்ந்து நம்ம மேல வந்து படுத்துக்கும். அப்ப நம்ம எப்படி எந்திரிக்க முடியும்? அதனாலதான் அந்த நாலு மணிக்கு எந்திரிக்கணும்ன்றது. எந்திரிச்சிட்டு நீங்க தீபம் தான் போடணும்னு இல்லை, ஒரு மெழுகுவர்த்தி பருத்தி வச்சாலும் சரி, ஒரு ஒளி நம்ம வீட்டுல தெரியணும். அந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லாதான் நடக்கும். ஆஹ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். மத்தபடி வந்து அதை இதையும் பண்ணா காசு கொட்டு பணம் கொட்டு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாத்துக்குமே நம்ம உழைப்புன்றது ஒண்ணு வேணும். இதனால எனக்கு என்ன நல்லது நடக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இப்ப இந்த ஆறு வாரம் தீபம் போட்டதுல எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் யார் யாருங்கிறத முருகர் எனக்கு காமிச்சிட்டாரு. ஆமாங்க, நான் இவங்க இவங்கெல்லாம் நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க அவங்கெல்லாம் எனக்கு எவ்வளோ வேலைத்தனம் பண்ணியிருக்காங்க, என்னை கெடுத்திருக்காங்கன்றத தத்ரூபமா காமிச்சிட்டாரு. ஒரு மேக்கப் புக்கிங்கு, அவங்க வந்து எனக்கு அதிகமா பழக்கம் கூட இல்லை அந்த அக்கா. ஆனா அவங்க வந்து என்னை பார்த்து என்னை பார்த்து என்ன நினைச்சிருக்காங்கன்னா, ஆஹ் இந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுது, ஏன்டா நம்ம ஊர்க்காரங்களும் இந்த பொண்ணுகிட்ட மேக்கப்புக்கு போக மாட்டேங்கிறாங்க, நம்ம சொந்தக்காரன் தான் சொந்தம் தானே இந்த பொண்ணு, ஏன் போக மாட்டேங்கிறாங்க, ஆஹ் நம்ம ஏதோ ஒண்ணு இந்த பொண்ணுக்கு வந்து ஆஃபர் புடிச்சு கொடுக்கணும் கொடுக்கணும்னா அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச பக்கமெல்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க. நான் இந்த மாதிரி ரூபாவே பண்ணுதே, ரூபாட்டையே சொல்லாமே, ரூபா கிட்டேயே சொல்லாமே அப்படின்னு சொல்லும்போது யாருமே சொல்லலை. அப்ப அந்த அக்காவுக்கே ஒரு க- ஏன் அந்த பொண்ணுகிட்ட யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னா, அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு. அவங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணி சீரு. அந்த சீருல அந்த அக்காட்ட போய் மேக்கப் யாருக்கு சொல்றீங்க அப்படின்னு, நான் ரூபாட்ட தான் சொல்றேன் அப்படின்னு. அவங்க கான்பிடென்ட்டா இருக்காங்க, என்னதான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி. அப்படி என்னதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்களும் வந்து ஒரு இதுல வந்து என்னதான் நீ தான் ரூபா வரணுன்றாங்க. மண்டபம் ஃபிக்ஸ் பண்ண உடனே அந்த அக்காட்ட எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஐயோ அவகிட்டயே சொன்னீங்க, அவகிட்ட சொல்லாதீங்க, அவகிட்ட சொல்லாதீங்க, எனக்கு இங்க தெரியும் அங்க தெரியும், அந்த பிள்ளை வேண்டாம், அது நல்லா பண்ணாது, அது அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், இருந்தாலும் வேண்டாம்க்கா, நல்லாவே பண்ணாலும் அது வேண்டாங்க்கா அது வேண்டாங்க்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அந்த அக்கா கேட்கல, நீ தான் வந்து பண்றேன்னு சொன்னாங்க. என்கிட்ட இதெல்லாம் ஸ்டார்டிங்ல சொல்லல, என் பொண்ணுக்கு நீ தான் மேக்கப் பண்ணுனாங்க. நான் அந்த பொண்ணுக்கு மேக்கப் பண்ண போயிங்க, எனக்கு எவ்வளவு ஸ்ட்ரகிள் தெரியுமா? கிட்டத்தட்ட பத்து மணிக்கு சீருனாங்க. நான் அந்த மண்டபத்துக்கு ஆறரை மணிக்கு போனேன். அந்த பொண்ணை நான் ரெடி பண்ண பத்தரை மணி ஆச்சு தெரியுமா? அந்த பத்தரை மணிக்குள்ள யார் யாரெல்லாம் என்கிட்ட மேக்கப் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க. நீ பொண்ணுக்கு அப்புறமா பண்ணு, எனக்கு சேலை கட்டு, எனக்கு பூ வச்சு விடு, எனக்கு பவுடர் போட்டு விடு, எனக்கு லிப்ஸ்டிக் போட்டு விடுன்னு. கிட்டத்தட்ட எல்லாருமே ரிலேட்டிவ். நான் மூஞ்சியே காட்ட முடியாது, ஆஹ் எதுவுமே நான் வந்து நான் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. எல்லாம் பண்ணி அந்த பொண்ணையும் அந்த டைமுக்கு பத்து மணி சரின்னா பத்தரை ஆயிரும்ல, கரெக்டாக டான அந்த பொண்ணையும் நான் ரெடி பண்ணிட்டேன், பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். ஆஹ் அதாவது அவங்களுக்கே ஆச்சரியம் என்னன்னா, என்கிட்ட வந்து ஃபீட்பேக்கு அப்பவே நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்லுது, நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, நாங்கள் எதிர்பார் பார்த்ததை விட சூப்பராக பண்ணிட்டீங்க, சூப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாரும் போயாச்சு. ஓகேவா? அவ்வளோ டிஸ்டர்பன்ஸையும் தாண்டி நம்ம இது பண்ணிட்டோம். நான் அமௌண்ட் வாங்க போகிற அன்னைக்கு அந்த அக்கா சொல்கிறாங்க, பேர் சொல்லி ஆளை சொல்லி இவங்க எல்லாம் வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் என்ன ரீசன் எனக்கு தெரியாது. நான் வந்து உன்னை வந்து என் பொண்ணுக்கு பண்ண வைக்கணும், இவங்க எல்லாரையும் மூக்க உடைக்கணும், உனக்கு ஒரு நல்ல பேர் வந்து கிடைக்கணும்னு நினைச்சேன். மனசார நான் சொல்றேன், அந்த அக்கால என்னைக்குமே நல்லா இருப்பாங்க. எனக்குன்னு ஒரு வாய்ப்பு அவங்க மூலியமா அவங்க கொடுக்கணும்னு என்ன இது, சுத்தி ஒரு ஐம்பது பேர் வந்து என்னை வேண்டான்னு சொல்லும்போது மைண்டு செதற விடாம, இல்லை நான் அந்த பொண்ணை தான் கூப்பிடுவேன், அந்த பொண்ணுகிட்ட தான் என் பொண்ணுக்கு மேக்கப் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கிறதே ஒரு இது வேணுங்க. ஏன்னா இப்ப நானும் கூட யாராவது ஒருத்தவங்க ஆஹ் ஏதாவது ஒரு ஒரு நாலு பேர் சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ நம்ம தான் தப்பா போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டோமோ, இப்படி பண்ணிடுவாங்களோ அப்படி பண்ணிடுவாங்களோ, அந்த மைண்ட் செட்லயே இருப்போம். ஆனா அந்த அக்கா என்கிட்ட சொல்றாங்க, நீ நல்லா பண்ணுவ ரூபா, எனக்கு நம்பிக்கை இருக்கு என் பொண்ணுக்கு பண்ணுன்னு. ஸோ இன்னைக்கு எனக்கு எனக்கு நான் உண்மையிலேயே இவங்கள யாரையுமே நான் நினைச்சது கூட கிடையாது. ஆனா எங்க பார்த்தாலும் என்கிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா இருப்பாங்க. அவங்களோட வளகாப்புக்கெல்லாம் கூட நான் ஃப்ரீயா மெகந்தி போட்டு விட்டேன். ஆஹ் உட்காந்து மெனக்கெட்டுக்கு ஃப்ரீயா காசு வாங்காம போட்டு விட்டேன். கடைசியில என்ன அவங்கெல்லாம் கூட இப்படி பேசியிருக்காங்க பாருங்களேன், ஏன் அங்க சொன்னேன்னு. எனக்கு அதான் கடவுள் வந்து இப்ப காமிச்சிட்டாரு பாருங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னத்தை காமிச்சு கொடுத்தாருன்னா, அதாவது நம்ம புருஷனுக்கு ஒரு கள்ளக்காதல் இருந்தா பரவாயில்ல, சரி பெண்ணுக்கு பெண் தான் எதிரிங்கிற மாதிரி அந்த இப்ப என் வீட்டுக்காரோட அவங்க ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிறக்கா என்ன தப்பா பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு ஊருக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருந்து அந்த நாலஞ்சு பேருமே என்னை தப்பா தப்பா பேசுனா அப்ப எல்லாருமே என்னை தப்பா தானே பேசுவாங்க. இதையும் எனக்கு முருகர் காமிச்சிட்டாரு. நான் நினைச்சேன், ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சிருந்தா பரவாயில்ல, ஊரையே வச்சிருக்கான், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நாளை வச்சிருக்கான். அப்ப இப்படி எல்லாத்தையும் நெகட்டிவா கிளப்பி விட்டான்னா நான் எப்படி முருகா வாழ்றது அப்படின்னு சொல்லி இந்த வாரம் தீபம் போடும்போது எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்தேன். கடைசியில எனக்கு இந்த ஒரு பேரை இவங்க எல்லாம் சேர்ந்தா பண்ணி விட்டுருக்காங்க, இதுக்கு எல்லாமும் நீ தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகரை மனசார கும்பிட்டேங்க. இது என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். ஸோ அதனால எல்லாமே ஒரு நாள்ல மாறும்.
ஊர்ல வந்து கோயில் ஆண்டு விழா. இங்கேயும் நான் சாமி கும்பிட போக மாட்டேன். இதுக்கானதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். அவ்வளோ வாழ்க்கையில வந்து நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அதை நான் சொல்றேன். அடுத்த நாள் வந்து ஆறு மணிக்கு மறுதீபம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வெத்தலையெல்லாம் எடுத்துட்டேன். நல்லா விடிய காலை நல்லா இருக்குது பாருங்க. ஸோ என்னோட ஒவ்வொரு அனுபவத்தையும் கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி வாழ்க்கை போகும் அப்படின்னு.